வணக்கம். இந்த மாதம், அதாவது மார்ச் மாதம் டிவிடெண்ட்ஸை அள்ளி தரக்கூடிய ஸ்டாக்ஸ் என்னென்ன அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். முதல்ல நம்ம பார்க்க போகிறது மேரிகோ லிமிடெட். மேரிகோ எஃப்எம்சிஜி செக்டரில் இருக்காங்க. இவங்க இந்தியாவோட one of the leading consumer goods producing company. நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான பேராஷூட் ஹேர் ஆயில் மற்றும் நிறைய hair care products, skin care products, edible oils இது எல்லாமே வந்து மேரிகோ லிமிடெட் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இவங்களோட current share price five hundred and twenty four rupees. இவங்க ஒரு ஷேருக்கு six rupees fifty paise dividend announce பண்ணியிருக்காங்க. அண்ட் எக்ஸ் டேட் வந்து சிக்ஸ்த் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரம் கோடி மார்க்கெட் கேப் இருக்க இந்த கம்பெனியோட dividend ஹிஸ்ட்ரியை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். வருஷத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு முறை கன்சிஸ்டண்ட்டாக டிவிடெண்ட்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த முறை ஒரு ஷேருக்கு ஆறு ரூபாய் ஐம்பது பைசா dividend கொடுக்க போகிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது டிசிஎம் ஸ்ரீராம் லிமிடெட். இவங்க வந்து sugar production, chemicals and agri business இந்த மாதிரி டைவர்சிஃபைட் செக்டர்ஸில் இருக்காங்க. இவங்க டிசிஎம் குரூப்போட ஒரு பார்ட். இவங்களோட current share price nine hundred and sixty one rupees. இவங்க ஒரு ஷேருக்கு நாலு ரூபாய் dividend கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கோடி மார்க்கெட் கேப் இருக்க டிசிஎம் ஸ்ரீராம் லிமிடெடோட dividend ஹிஸ்ட்ரியை தான் நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கோம். வருஷத்துக்கு ரெண்டு முறை கன்சிஸ்டண்ட்டாக டிவிடெண்ட்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த முறை ஒரு ஷேருக்கு நாலு ரூபாய் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Ex date sixth March twenty twenty four. அடுத்ததாக dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது சனோஃபி இந்தியா லிமிடெட். ஃபார்மா செக்டரில் இருக்க இந்த கம்பெனியோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் வந்து eight thousand six hundred and sixty nine rupees. இவங்க வந்து ஒரு ஷேருக்கு ஐம்பது ரூபாய் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ex date seventh March twenty twenty four. Sanofi India லிமிடெடோட current market cap twenty thousand crores கிட்டே இருக்கு. இவங்க வருஷ வருஷம் ஹெஃப்டி டிவிடெண்ட்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த dividend ஹிஸ்ட்ரி தான் நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கோம். போன வருஷம் ஒரு ஷேருக்கு கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபது ரூபாய் dividend கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் dividend கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதம் செவன்த் மார்ச் அன்னைக்கு ஐம்பது ரூபாய் பர் ஷேர் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கம்பெனி ஒண்டர் எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட். இவங்க ceiling fans, pedestal fans, exhaust fans இதை மேனுஃபேக்சர் பண்ணி சப்ளை பண்ணுற பிஸ்னஸில் இருக்காங்க. ஸோ கன்சியூமர் டியூரபிள்ஸ் செக்டரில் இருக்க இந்த ஸ்மால் கேப் கம்பெனியோட கரண்ட் மார்க்கெட் கேப் கிட்டத்தட்ட six hundred and fifty six crores கிட்டே இருக்குது. அண்ட் இவங்களோட current share price four hundred and eighty nine rupees. இவங்க வந்து இன்ட்ரம் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ் டேட் வந்து ஃபோர்டீன்த் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் dividend அமௌண்ட் சொல்லலை. அடுத்ததாக ஐஐஎஃப்எல் குரூப்போட ஐஐஎஃப்எல் செக்யூரிட்டிஸ் லிமிடெட் தான் dividend அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து wealth management services and financial services கொடுத்துட்ருக்காங்க அவங்களோட ரீட்டைல் அண்ட் இன்ஸ்டிடியூஷனல் கஸ்டமர்ஸ்க்கு. ஃபினான்ஷியல் சர்வீசஸ் செக்டரில் இருக்க இந்த கம்பெனியோட current market price hundred and fifty two rupees. இவங்க இன்ட்ரம் டிவிடெண்டாக ஒரு ஷேருக்கு மூணு ரூபாய் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Ex date fifteenth March twenty twenty ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஒரு வருஷமும் dividend கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது tvs மோட்டார் கம்பெனி லிமிடெட். இவங்க ஆட்டோமொபைல் செக்டரில் இருக்காங்க. இவங்களோட current market price two thousand two hundred and forty two ருபீஸாக இருக்குது. இவங்களோட இன்ட்ரம் dividend அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. எவ்வளவு dividend அப்படிங்கிறது இன்னும் சொல்லலை. Ex date nineteenth March twenty twenty ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்க அடுத்த company Castrol India limited. Petrochemical செக்டரில் இருக்க இந்த கம்பெனியோட current market price two hundred and thirteen ருபீஸாக இருக்குது.
இவங்க ஒரு ஷேருக்கு நாலு ரூபாய் ஐம்பது பைசா dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ் டேட் வந்து twenty first March twenty twenty four. அடுத்ததாக நம்ம பார்க்குறது கேசால்ஸ் இந்தியா லிமிடெட். ஐடி செக்டரில் இருக்க இந்த கம்பெனியோட current share price thousand two hundred and forty six rupees. இவங்க வந்து இன்ட்ரிம் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் மூணு முறை dividend கொடுத்துருக்காங்க. இந்த தடவை dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிவிடெண்ட்கான எக்ஸ் டேட் வந்து twenty first March twenty twenty ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது crisil லிமிடெட். இவங்க வந்து ரேட்டிங்ஸ், அதாவது வந்து ரிசர்ச் அண்ட் ரேட்டிங்ஸ் செக்டரில் இருக்காங்க. இவங்களோட current market price four thousand nine hundred and six rupees. இவங்க இன்ட்ரிம் டிவிடெண்ட்டாக ஒரு ஷேருக்கு இருபத்தெட்டு ரூபாய் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் எக்ஸ் டேட் வந்து twenty eighth March twenty twenty ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் மார்ச் மாதம் எந்தெந்த கம்பெனிஸ் டிவிடெண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.